வந்து day-7, 7 நாள் போனதே தெரியல, 7வது நாள் நம்ம வந்துட்டோம். சாரி, 6 நாள் போனதே தெரியல, 7வது நாள் வந்துட்டோம். அப்புறம் ப்ரோ டைம் என்ன ப்ரோ அப்படின்னா டைம்லாம் போக போக சொல்கிறேன். ப்ரோ இன்றைக்கி கலக்கிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக இன்றைக்கி கலக்கிடலாம் உறவுகளே. சரி, வர வரல பேசாம நம்ம வீடியோ சொல்ல போகலாம்.
ப்ரோகளே டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:22 ஆகுது. ஸோ இந்த டைமில் தான் ஒன்றும் ஆன் பண்ணல, இதுக்கப்புறம் தான் ஆன் பண்ண போகிறேன். ஏன் ப்ரோ வீட்டில் எத்தனை மணிக்கு நீங்கள் பேசுனீங்க இன்டர்வியூ அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக 5:45லாம் பேசியிருப்பேன். ஏன் ப்ரோ அரை ஹவர் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அதை சொல்கிறேன் இருங்க. ஷிஃப்ட்டை புக் பண்ணிட்டு போக கண்டினியூ பண்ணுறேன். பாருங்க ஒரு எனக்கு இப்படி தான் ஆச்சு, புக்கே பண்ண முடியல பாருங்களேன். இப்போ இந்த பாருங்க ஒரு இந்த மேலே தொட்டால் ஆகுது, பட் இங்கே தொட்டால் மட்டும் ஆகலையாம். சரி இருங்க, இதை கீழே இறக்கி கரெக்டாக இதை இருங்க, அந்த பிளேஸில் நின்று இங்கே ஒர்க் ஆகுது. பட் இதை அப்படியே கொஞ்சம் மேலே தூக்கி இதை பாருங்கள், இங்கே பண்ணால் ஒர்க் ஆகல அவர்களே. இது என்ன அவர்களே, இது என்ன யார் மேலே நான் ப்ராப்ளம் சொல்கிறது? இந்த மாதிரி தான் அன்றைக்கி ஆச்சு. இந்த மாதிரி இருந்தால் ஒரு பையன் அவசரத்தில் போகாமனா ஒரு வேலை பண்ணுவான். இந்த பாருங்கள், எவ்வளோ நேரம் தட்டுறேன் புக்கே ஆகலை. சரி இங்கே டச்சே ஒர்க் ஆகலை ப்ரோ, நீங்கள் ஏன் ப்ரோ இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை இருங்க, இதை அதே இடத்துக்கு தள்ளி இதை பண்ணி காட்டுறேன். இந்த பாருங்கள், இதே ஒர்க் ஆகுது. அப்போ அதே இடத்துக்கு இதை தள்ளி நான் வந்து ஷிஃப்ட்டை புக் பண்ணுறேன். ஏன் ஷிஃப்ட்டு புக் ஆக மாட்டேங்குது? அதுவும் பீக் ஹவர், ஏன் புக் பண்ண முடியல? இத்தனை வாட்டி பண்ணி இப்போ தான் ஒரு புக் பண்ண முடியுது. சொல்லுங்க ஒருவர்களே, இது யார் மேலே தப்பு? நம்ம நேரம் எப்படி இருக்குது? சரி, கரெக்டாக டைம் 6:24 ஆகுது. இந்த டைம் தான் ஆன் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக நீங்கள் 5:30 மணிக்கே ஆன் பண்ணணுன்றத பிளானு, பட் நம்மளால் ஆன் பண்ண முடியல. சரி ஓகே ஒருவர்களே, அப்புறம் இன்னொரு சம்பவம் இருக்குது, அது என்னன்றது காட்டுறேன். ஆக்சுவலாக ஃபோட்டோ மூடில் இருக்குது. ஃபோட்டோ மூடில் இருந்தாலும் நான் எடுக்க முடியல ஒருவர்களே, என்ன ஆச்சுன்னு தெரியல அவர்களே. எது பண்ணாலும் வீடியோ சுத்தமாக எடுக்கவே முடியல அவர்களே. உறவுகளே, இப்போ பேட்டரிலாம் அவுத்து மாற்றிட்டு ஃபுல்லாக பண்ணி பார்த்தேன். சரி இப்போ ஒர்க் ஆகுது உறவுகளே. எவ்வளோ அடியோ தப்புச்சண்டா சாமி, இது எப்படி அவருக்கு ஒர்க் ஆச்சுன்னு சரி நான் போக போக மோட்டர் வெஹிக்கிள் கண்டினியூ பண்ணுறேன்.
ஸோ உறவுகளே, இப்போ டைம் என்னென்னா கரெக்டாக 6:06 ஆக போகுது. சரி ப்ரோ, கோப்ரோ எப்படி ரெடி பண்ணீங்க அப்படிங்க, எப்படி சரி பண்ணீங்க அப்படின்னு கேட்டால், நான் வந்து நான் என்ன என் மைண்ட் செட் எப்படி வச்சிருந்தேன்னா, பரவாயில்ல கோபுரவே போனாலும் பரவாயில்ல, இன்றைக்கி நம்ம ஃபோனில் வீடியோ எடுத்து நம்ம போஸ்ட் போட்டு தான் தீருவோம், வீடியோ போடாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, பரவாயில்ல வாரண்டி இருக்குல்ல, நம்ம போய் கொடுக்கலாம், ஃப்ரீ டைமில் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். என்ன ஆனாலும் பரவாயில்லடா பார்த்துக்கலாம் நம்ம ஈஸி வாடா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன் மனசுக்குள்ளே. அதுக்கப்புறம் பேட்டரிலாம் அவுத்துட்டு வேறு ஒரு பேட்டரியை போட்டு மெமரி கார்டெலாம் எடுத்து போட்டு பார்த்தேன். ஸோ அப்புறம் கரெக்டாக ஒர்க் ஆயிடுச்சு உறவுகளே. ஆனால் கோபுரம் வாங்கி நம்ம வாங்கி 5 மாதம் 5 மாதம் ஆகிடுச்சு. ஆனால் இப்போ வாங்கி ஒர்க் ஆகலைனா கூட நம்மளுக்கு ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஏன்னா நம்மளுக்கு எல்லாமே விசித்திரமாக தான் நடக்குது. என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு தெரியும். அன்றைக்கி நான் வந்து என் ஃப்ரெண்டு கூட போய் ஒரு வ்ளாக் பண்ணுறேன், மெமரி கார்டு வந்து எடுத்துன்னு போயிருந்தேன். பார்த்தா மெமரி கார்டு வந்து நான் அந்த கோபுரக்கான மெமரி கார்டு தான் வச்சுருக்கேன். ஆனால் இது கோபுரக்கான மெமரி கார்டு கிடையாது, இதில் ரெக்கார்டு ஆகாது அப்படின்னு சொல்லி வருது ஒரு. <laughs> இதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? என் ஃப்ரெண்டில் என்னடா இப்படிலாம் நடக்குது உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறான். நமக்கு அப்படி தான் நடக்கும். ஏதோ ஒன்று நம்ம தடுத்துக்கிட்டே இருக்கிறவர்களை வீடியோ போட விடாமல், நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாமல், ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் தோக்குற மாதிரி தடுத்துக்கிட்டே இருக்குது. பட் ஒன்று, என்ன ஆனாலும் சரி, முயற்சி, பயிற்சி, தொடர்ச்சி, இது 3 விட்டுறவே மாட்டேன் உறவுகளே, விடவே மாட்டேன். பார்த்துக்கலாம். ஸோ உறவுகளே, இப்போ 257 ரூபாய்க்கு, அதாவது 2.5 லிட்டர் நம்ம பெட்ரோல் போட்டாச்சு. போட்டுட்டு கிளம்பிட்டு இருக்கோம். இப்போ கரெக்டாக என்னென்னா 6:33 ஆகுது. இன்னும் ஒரு ஆர்டர் கூட போகல. ப்ரோ நைட் எத்தனை மணிக்கு ப்ரோ தூங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக எடிட்டிங் பண்ணுறதுக்கே 2:10 ஆயிடுச்சு உறவுகளே. என்ன ப்ரோ 10 மணிலாம் எடிட்டிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க, அப்புறம் எவ்வளோ நேரம் ஆச்சு? 11, 12, 1, 2, ஏன் அவ்வளோ 4 ஹவர் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் அவர்களே, இப்போ நான் எடிட்டிங்கில் ரொம்ப கொஞ்சம் வீக்கு தான் நான். ஸோ ஃபஸ்ட்டை விட பரவாயில்ல, பட் ஏன்னா இது அரை ஹவர் வீடியோ வேறு நேற்று நீங்கள் பார்த்துருது. எடிட்டிங் பண்ணுறதுக்கு 4 ஹவர் மேலே ஆயிடுச்சு அவர்களே. அதுவும் அரை ஹவர் வீடியோ. இது எல்லா வீடியோ இன்னும் நிறைய விஷயங்கள் எடுத்திருந்தேன், தேவையெல்லாம் கட் பண்ணி தூக்கிட்டேன். இதில் வந்து கட் பண்ணி எல்லாமே தூக்கிடலாமா தான் தோணுச்சு அந்த வீடியோவில். அப்புறம் வந்து இல்லைடா மகேஷ், சில நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் இருக்கும், நிறைய என்டர்டைனிங்கான விஷயங்கள் இருக்குது, இதை நம்ம இந்த வாட்டி ஒரு வாட்டி போட்டலாம். ஸோ 4லேருந்து நம்ம 20 நிமிஷத்துக்குள்ளே வீடியோ முடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். யார் எத்தனை ஹவர் தூங்கியிருக்கேன் அப்படின்னா, கரெக்டாக 3 ஹவர் தான் ஒரு தூங்கியிருப்போம். அதுக்கு மேலே தூங்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. என்ன ப்ரோ 3 ஹவர் தான் தூங்குறீங்க, உங்களால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும் அவர்களே. ஒரு அண்ணாலாம் யூடியூப் சேனலில் 2 ஹவர் 2 நாளாக தூங்காம வந்திருக்காராம். ஸோ அவரால் முடியுதான், என்னாலேயும் முடியாது, என்னாலையும் கண்டிப்பாக முடியும்.
ஸோ உறவுகளே, டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:40 ஆகுது. இன்னும் ஒரு ஆர்டர் கூட போடல. எனக்கு லைட்டாக பயமாக தான் இருக்கு உறவுகளே. அதாவது ஆர்டர் எனக்கு 5000 ரூபா பார்த்தா வரும்னு சொல்லிட்டாங்க. அந்த நாள் நம்ம வீக்லிலாம் எதுவும் போகலன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் வேறு நேற்றுலாம் கொஞ்சம் நேரம் வந்து சீக்கிரமாக போயிட்டுருப்போம். நேற்று ஒன்று அடித்து ஓட்டிருக்கணும். ஒரு 200 ரூபா அடித்து நம்ம ஓட்டிருந்தோம்னா இன்றைக்கி 1100 ரூபா அந்த மாதிரி அசால்ட்டாக பண்ணிருக்கலாம் உறவுகளே. எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, நம்ம ஆர்டர் earnings பண்ணாமல் போயிடுவோம் அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் அல்ட்ரா பார்த்துருப்பேன் உறவுகளே. அப்போலாம் ஒரு நாள் லீவ் போட்டாலே ஆர்டர் வீக்லி போயிடும். ஏன் அப்படின்னா ஆர்டர்லாம் ரொம்ப டல்லாக தான் இருக்கும், அதனால் வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். இப்போயும் வந்து போகிறதுக்கு லைட்டாக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு நாள் லீவ் போட்டோம், ஒரு நாள் லீவ் போடாமல் தான் நேற்று வீக்லி நான் முடிச்சுட்டு இருப்பேன் அசால்ட்டாக. வீக்லி ஒரு நாள் லீவ் போடாமல் நான் கொஞ்சம் அடித்து வேகமானா அதுக்குன்னு வேகமாக போய் ஆர்டர் கொடுக்க சொல்ல நான் கொஞ்சம் மெதுவாக சின்சியராக பொறுமையாக டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணிட்டு தான் முடிச்சிருப்பேன்னு சொல்லி தோணுது. அப்புறம் உறவுகளே, நம்ம நேற்று போட்ட வீடியோஸ்க்கு நல்லா ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது. நிறைய பேர் நல்ல நல்ல மனிதர்கள் எல்லாம் நம்ம உறவுகள் எல்லாம் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ப்ரோ உங்களால் முடியும் ப்ரோ, கவலைப்படாதீங்க ப்ரோ, நாங்கள் இருக்கோம். அப்புறம் வந்து ஒரு ப்ரோ சொல்லியிருந்தாங்க, ப்ரோ எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லி சோகமான சிம்பிள் போட்டிருந்தாங்க. ப்ளீஸ் எனக்காக கவலைப்படாதீங்க, அது எல்லாருக்குமே நடக்கிறது தான். ஸோ எனக்காக கவலைப்படாதீங்க, அது பார்த்துக்கலாம். நானே இப்போ ஜாலியாக தான் இருக்கேன். ஸோ அதை பற்றிலாம் யோசிச்சு கவலைப்படாதீங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் ப்ரோ முடியும் ப்ரோ, ப்ரோ இன்னும் 70 நாள் இருக்குது ப்ரோ, தட்டி தூக்கிடலாம் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களெல்லாம் கண்டிப்பாக தூக்கிடலாம் உறவுகளே. அப்புறம் இன்னொரு சந்தோஷமான விஷயம், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் என்ன சொன்னார்னா, ப்ரோ உங்கள் ஜிபே நம்பர் அனுப்பிச்சி விடுங்க ப்ரோ, 500 ரூபாய் அனுப்பிச்சி விடுவாங்க பெட்ரோல் போடுறதுக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க. எனக்கு வந்து அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. வா, நம்ம உறவுகள் எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம் உறவுகளே. ஸோ அவர் தான் சூப்பர் சன், அவரும் சூப்பர் சன் தான். சூப்பர் சன்னா தன்னால் முடிஞ்சது அடுத்தவங்க வாழ்க்கை பிரகாசமாகணும், இல்லை அடுத்தவங்க வாழ்க்கை பெரிய ஆளாகிறதுக்கு நம்ம ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் அது சூப்பர் சன் தான். என் வாழ்க்கை பெரிய ஆளாகணும்னு சொல்லி அவர் பண்ணுறாரு, சொல்கிறாரு பார்த்தீங்களா. ஏன்னா நான் வாங்க போகிறது இல்லை. ஏன் அப்படின்னா ப்ரோ என்ன ப்ரோ உறவுகள்னு சொல்கிறீங்க, உங்கள் உறவுகள் கொடுத்தா அப்படி வாங்க மாதிரி இருப்பீங்களா அப்படி கேட்டால் அப்படி கிடையாது.
அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஸோ ஆனால் அவங்களே கஷ்டத்தை 1000 சம்பாதிச்சிருப்பாங்க. நம்மகிட்ட இருக்குது ஒரு எதுக்கு இல்லைன்னா நம்ம ஒரு வாங்குறது, நான் ஏன் கூச்சப்பட போகிறேன்? நம்மகிட்ட இருக்குது. பட் அவர் சொன்னதே ரொம்ப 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 சந்தோஷம் எனக்கு. ஸோ அவரும் ஒரு SUPER SUN தான். இன்னும் நம்மளுக்கு ஆர்டர் போடல. டைம் வந்து கரெக்டாக 6:47 ஆயிடுச்சு உறவுகளே. என்ன இப்படி இருக்குது? சரி, நம்ம அப்படிக்கா போக போக அப்படிக்கா போய் எதாவது கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா ஒரே இடத்துல இருந்தால் கூட ஆர்டர் போடாமல் இருந்த வாய்ப்பு இருக்குது. நான் அப்படிக்கா போய் கண்டினியூ பண்ணுறேன்.
பார்க்குற உறவுகளே, ஃபஸ்ட்டு ஆர்டர் நம்மளுக்கு எப்போ தான் போடுறான்னு சொல்லி நான் அக்கு வேற அணி வேற சொல்லிடுறேன்.
ஸோ அப்புறம் உறவுகளே 7:01 ஆகுது. சர்ஜி தூக்கிட்டான் உறவுகளே. எந்திரிச்சு இப்போ போட்டுருவான்னு நினைக்கிறேன் ஆர்டர். சர்ஜி போயிடுச்சு. சர்ஜி 20 ரூபா போட்டிருந்தான். அதாவது 5:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் சர்ஜி போட்டுடுறான். கரெக்டாக 7 மணி ஆயிடுச்சு. சர்ஜி தூக்கிட்டாங்க. ஒரு ஆர்டர் கூட போடல. நம்ம 6:24 அது மாதிரி ஆர்டர் பண்ணியிருப்போம். 34, 44, 54, 6 ஹவருக்கு மேலேயே இருந்திருக்கும். ஆனால் ஒரு ஆர்டர் கூட போடல. ஸோ உறவுகளே, டைம் வந்து கரெக்டாக 7:15 ஆகுது. அதாவது 7:15 ஆகுது. இன்னும் நம்மளுக்கு ஒரு ஆர்டர் கூட போடல. ஸோ ஏன் போடல அப்படின்னு தெரியல. உண்மையாகவே ஆர்டர் இல்லைன்னா பரவாயில்ல, உண்மையாக ஆர்டர் இல்லைன்னா பரவாயில்ல. என்ன ப்ரோ உண்மையாக ஆர்டர் இல்லைனா பரவாயில்ல, அப்போ உண்மையாக இருந்துகிட்டே கூட போட மாட்டாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டால் எனக்கு அதை பற்றி தெரில. பட்டு இருந்தாலும் லைட்டாக தோணுது. ஏன் அப்படின்னா நான் ஃபஸ்ட்லாம் லாஸ்ட் டைம் முடிகிற டைமில் ஒரு 50 ரூபா 30 ரூபா அந்த மாதிரிலாம் இருக்கும். அத்தனை ஆர்டர் பண்ணால் நம்மளுக்கு இன்சென்டிவ் டபுள் முடிக்கலாம், முடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை சிங்கிள் முடிக்கிறதா இருக்கட்டும், ஒரு 50 ரூபா இருக்கும். அந்த டைமில் நம்மளுக்கு போட மாட்டாங்க. ஆல்ரெடி இன்னும் அவங்களால முடிக்கவே முடியாது, அவங்களுக்கு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் அவங்க முடிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் கிட்டத்தட்ட வரும்போது கண்டிப்பாக போட மாட்டாங்க. அந்த மாதிரி சில டைம் நிறைய பேர் நடந்திருக்கு. பட் அதை அவங்க 100% அவங்க பண்ணுறாங்களான்னு சொல்லி அவங்க ஸ்ட்ராட்டஜியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட் அப்படி கூட நடந்த வாய்ப்பு இருக்குது. மேபி நம்ம இவனுக்கு வீக்லிக்கு ஒன்றும் 1250 ரூபா தான், 1280 ரூபா தான் இருக்குது. நம்ம காலையிலே நல்லா போட்டால் அவன் பண்ணிட்டானா அவனால முடியாது. நம்ம 2800 ரூபா தரணும். அதனால காலைல ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அவனுக்கு ஆர்டர் ரொம்ப ஸ்லோ பண்ணிட்டுங்க, அதுக்கப்புறம் நல்லா போடுங்க, அவனால முடியாது அப்படின்னு கூட அவங்க ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம். ஏன்னா நம்மளால யாரையுமே நம்மளால நம்ப முடியல உறவுகளே. நம்மளா இருந்தால் கண்டிப்பாக எல்லோரும் முடிக்கிட்டோம்னு சொல்லி நம்ம வச்சிருவோம். ஆனால் பெரிய பெரிய ஆளாக இருக்கவங்களாம் அதெல்லாம் பார்க்க கூட மாட்றாங்க. நம்மள மாதிரி பசங்க தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், நேர்மையாக உண்மையாக இருக்கிறோம். அவங்களாம் அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க உறவுகளே. சரி உறவுகளே, நான் ஃபஸ்ட் ஆர்டர் எப்போ தான் போகிறான்னு சொல்லி பார்க்குறேன். மேபி நான் கணிச்சது உண்மையாக இருந்தால் நம்மளுக்கு ஒரு 8:30 மணிக்கு மேலே ஆர்டர் நல்லா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. 8:30, 9, 10 அந்த டைமில் வரைக்கும் ஒரு 50 ரூபா 100 ரூபா பார்க்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1000 ரூபா 1100 ரூபா பண்ண வச்சுருவாங்க. அதாவது லாஸ்ட் டைமில் போய் தோக்கடிச்சிருவாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். பட் பார்க்கலாம், ஆர்டர் போட்டுக்கிட்டே இருந்தா நான் முடிச்சிடலாம் உறவுகளே. ஸோ உறவுகளே, டைம் வந்து கரெக்டாக 7:28 மேலே ஆயிடுச்சு. 1 ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இன்னும் நம்மளுக்கு ஒரு ஆர்டர் கூட போடல. ஆனால் நிறைய சுக்கி அண்ணாக்கள்லாம் போயிட்டு போயிட்டு தான் வராங்க. இருங்க, உங்களுக்கு மறுபடியும் போனால் காட்டுறேன். ஸோ போயிட்டு போயிட்டு வராங்க, நம்மளுக்கு மட்டும் போடல. ஒரு இத்தனை நாள் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. காலைல 7:30 மணிக்குள்ளே கண்டிப்பாக போட்டுருவாங்க. இன்றைக்கி ஏன் போடலன்னு சொல்லி தெரியல. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை செமையாக ஆர்டர் வரும். இன்றைக்கி ஏன் போடலன்னு சொல்லி சுத்தமாக தெரியல.
ஸோ உறவுகளே, இப்போ நம்மளுக்கு எங்கே ஆர்டர் போட்டிருக்கோன்னா, நம்ம ஃபஸ்ட்டு இருந்தெல்லாம் உறவுகளே அங்கேருந்து நம்ம பூந்தமல்லிக்கு வந்திருப்போம்.
ஸோ கைஸ், நம்ம செகண்ட் ஆர்டர் பிக் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி எப்பா செம்மையாக வாசனை வருது இல்லே. சாம்பார், சட்னி, மெதுவடை. ஏற்கனவே பசியில் இருக்கேன் நான். ஏன்னா காலைல எதுவுமே சாப்பிடல வரல. காலைல வந்து பாதாம் இல்லைன்னா வாழைப்பழம் வாங்கி வச்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஃபஸ்ட்டு 2 நாள் மட்டும் ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் ஃபாலோவே பண்ணுறதுக்கு டைமே கிடைக்கல வாங்குறது கூட.
ஸோ உறவுகளே, அப்புறம் வந்து நம்ம சேனலில் பார்க்குற ஒருத்தரை மீட் பண்ணியிருப்போம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா பைக் தள்ளிட்டு போயிட்டு இருந்தார். நான் கேட்டோடனே அவர் வேறு லெவல் எக்ஸ்பிரஷன் கொடுத்துருப்பாரு. நம்ம சேனலில் பார்க்குறாரா? எனக்கு அவர் டவுட்டு. நம்ம சேனல் இருக்கிறது 2900 பேர் தான். பட் நம்ம மூணாவது ஆளாக இது வரைக்கும் நம்ம பார்க்குறோம் நம்ம ஜோனில். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு சின்ன கவலையான மூமெண்ட்ஸ் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நான் காலைல ஒயிட் ஆங்கிள் எப்பயுமே நான் சூப்பர் வியூவில் தான் வைப்பேன். சூப்பர் வியூனா கிட்ட இருந்தாலும் தூரமாக காட்டும், கிட்ட இருக்கவங்க கூட ஃபேஸ் நல்லா தெரியும். ஆனால் நான் ஒயிட் ஆங்கிளில் வச்சுட்டேன். ஒயிட் ஆங்கிள் வச்சு காலைல எப்படி எடுக்கிறது, எப்படி சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாமே, கேமரா எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்து தப்பு இல்லை சொல்லி ஒயிட் ஆங்கிள் வச்சு எடுத்திருப்பேன். எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி காலைல ட்ரை பண்ணியிருப்பேன். ஆனால் மறந்து ஒயிட் ஆங்கிளே ஃபுல்லாக எடுத்திருக்கேன் அவங்கள இந்த வீடியோவில் பாதி மேலே ஸ்டார்டிங்கில் பண்ணதெல்லாம் எனக்கு எடிட் பண்ண கூட பிடிக்கல. ஏன்னா அது பைக்கோட இது மட்டும் தான் தெரிஞ்சு, ஃபுல்லாக சுற்றி தெரியலான்னு சொல்லி ஒரு மாதிரி கவலையாகிடுச்சு. பட் அந்த ப்ரோ நம்மளை பார்த்தோன்னே வேறு லெவல் சிரிச்சிருப்பாரு. ப்ரோ நீங்களா, நேற்று தான் என் ஃப்ரெண்டு சொல்லி உங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் உங்களை இப்படி பார்ப்பேன்னு சொல்லி நினச்சே பார்க்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்புறம் போகும்போதெல்லாம் நிறைய பேசிட்டு போயிருப்பேன். பட் பைக்கை மட்டும் தான் தெரியுது, அவர்கிட்ட பேசுறது அவர் ஃபேஸே தெரியல. அவர் ஃபேஸ் எக்ஸ்பிரஷனே செம்மையாக இருந்தது. அப்படி சிரிக்க ஆரம்பிச்சது நம்மளை பார்த்தோன்னே. சரி, அந்த மூமெண்ட்ஸ் வந்து நான் என்னால் சரியாக இது பண்ண முடியல. சரி, நீங்கள் போய் பாருங்கள், அந்த மூமெண்ட்ஸ் வந்து நான் காட்டுறேன்.
ஸோ உறவுகளை, எங்கள் அண்ணா வர பைக் தள்ளிட்டு போகிறாங்க, என்ன பிரச்சனை தெரியலையே. புது பைக்காக இருக்குது, கேட்டு பார்ப்போம். என்னண்ணா பைக்கை தள்ளிட்டு போகிறீங்க, என்னாச்சு? என்னாச்சுண்ணா? பெட்ரோல் இல்லையா?
உங்கள் வீடியோ தான் நேற்று பார்த்துட்டு இருந்தேன்.
அப்படியா? ப்ராமிஸ்?
உண்மையிலே நேற்று ஒருத்தவங்களை ட்ராப் பண்ணீங்களே, ஞாபகம் இருக்கா?
ஆமாண்ணா. எப்படிண்ணா கரெக்டாவா? ஏய் சீரியஸாவாண்ணா?
உண்மையிலே என்னன்னா உங்களை பார்ப்பேன்னு தெரியும், இந்த இதில் பார்ப்பேன்னு தெரியும்.
ஆ ஆ
ஆனால் இந்த நிலைமையில பார்ப்பேன்.
சரி வாங்க, நான் டாப் பண்ணுறேன் வாங்க.
என் ஃப்ரெண்டு பார்த்தா சிரிப்பா. உண்மை உங்கள் வீடியோ தான் பார்த்துட்டு இருப்பேன் நைட்டு.
உண்மையாவண்ணா? ஆ
நானும் ஸ்விக்கி தான் ஓடிட்டு இருக்கேன்.
ஓ சூப்பர் ப்ரோ. சரி வாங்க, பெட்ரோல் இல்லையா? வாங்க நான் டாப் பண்ணுறேன் வாங்க. என்ன ப்ரோ இப்போ ஆர்டர்லையா இருக்கீங்க? இப்போ ஆர்டரில் இருக்கீங்களா?
ஆர்டர் ஆஃபீஸில்
ஓகே ஓகே ப்ரோ.
நடந்து போய் கொடுத்துருக்கேன். சொல்கிறேன் சொல்கிறேன்.
நான் காலையிலே போட்டேன் ப்ரோ. 257. இல்லை, இப்போ வேறு லெவலில் ஒரு ஹாப்பினஸ் மூமெண்ட்ஸ் நடந்துச்சு. என்னாச்சு அப்படின்னா, நான் வந்து ஒரு ஆர்டர் எடுத்துகிட்டு பிக்கப் பண்ணலான்னு சொல்லி போயிட்டு இருந்தேன், ஒரு ஃபுட்டு ரெடி பண்ணலான்ட்டு. ஒரு ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா பைக் தள்ளிட்டே போயிட்டு இருந்தார். அந்த ப்ரோ அங்கே தான் இருக்காரு, பைக் தள்ளிட்டே போயிட்டு இருந்தார். சரி நம்ம டோப் பண்ணிட்டு போயிடலாம், பெட்ரோல் இல்லை அப்படின்னு சொல்லி நினச்சா, என்ன ப்ரோ பெட்ரோல் இல்லையா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அவர் சிரிக்கிறார் ஒரு இல்லை நம்மளை பார்த்து, என்னடா இது அழகாக சிரிக்கிறாங்களே, என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது, ப்ரோ நான் உங்கள் வீடியோ தான் ப்ரோ பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போ நேற்று நைட்லாம் அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் உங்கள் வீடியோ, உங்களை பார்ப்பேன்னு சொல்லி நினச்சேன். நான் இந்த ஜோன் தான் வரும், பூந்தமல்லி ஜோன் தான், உங்களை பார்ப்பேன்னு சொல்லி நினச்சேன், நான் இப்படி பார்ப்பேன்னு சொல்லி நினச்சி பார்க்கல ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் அதை பெட்ரோல் போட்டு வருவார், அதை போட்டுக்கிட்டு இருக்காரு.
வேலை நம்ம உறவுகள், நம்ம சூப்பர் சன் ஃபேமிலி தான், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான். இருங்க அவர் வரட்டும், அவர் வந்தோடனே கேட்கலாம். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கி தான் ஓட்டிகிட்டு இருக்காரு அவர்களே. அது கேட்போம், அவர் வரட்டும். ஆனால் வேற லெவல் மூமெண்ட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இது வரைக்கும் 3 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம மீட் பண்ணியிருப்போம். ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் எபிசோடில் ஒன்று, அப்புறம் முந்தானேத்து ஒரு சப்ஸ்கிரைபர் மீட் பண்ணிப்போம். இப்போ ஒரு சப்ஸ்கிரைபரை மீட் பண்ணுவோம், மீட் பண்ணியிருக்கோம். சரி, அவர் வராரு, வராரு பாருங்க அவர்களே.
ரொம்ப நன்றி.
உங்கள் பேர் என்ன ப்ரோ?
ஆ, என் பேர் ராஜீவ் மிலத்.
உங்கள் பேர் என்ன? ராஜீவ் முத்தா. செம்ம ஸ்மார்ட்டாக இருக்கீங்க ப்ரோ நீங்கள். நான் வரும்போது தான் நினச்சிட்டு வந்தேன்.
ஏன்?
நம்ம சப்ஸ்கிரைபரா ப்ரோ நீங்கள்? சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா?
சப்ஸ்கிரைப் என்னோட தான் பண்ணணும்.
ஆ
அதான் நேற்று பார்த்தேன், ஒருத்தர் டோப் பண்ணி போயிட்டு இருந்தீங்க.
ஆ
அது சரி, ஒரு 3 டைம் பார்த்துருப்பேன் அது. ஆனால் நான் இன்னைக்கு நினச்சி கூட பார்க்கல நீங்கள். ஆனால் உங்களை கண்டிப்பாக பார்ப்பேன், இந்த லைனில் பார்ப்பேன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்படி பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல.
சரி ஓகே ப்ரோ.
75 நாளில் 1 லேக்கு எய்ம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ப்ரோ,
கண்டிப்பாக ஆல் the best.
அதான் ப்ரோ அச்சீவ் பண்ண முடியுமா தெரில. ஏன்னா ஃபஸ்ட் வாரமே வீக்லி போயிடுச்சு,
ஓ ஆமாம், நேற்று போட்டிருந்தேன், ஸோ பார்த்தேன்.
வீக்லி போயிடுச்சு, ஒரு நிமிஷத்தில் போயிடுச்சு ப்ரோ. சரி ஓகே ப்ரோ, இப்போ நான் ஆர்டர் போகிறீங்களா?
ஆர்டர் போக வேண்டியதான். உங்களுக்கு
நம்மளும் இப்போ ஆர்டர் தான் போட்டிருக்காங்க ப்ரோ. சரி ஓகே, பார்த்து சேஃபாக போயிட்டாங்க. நம்ம ஃபியூச்சர் சப்ஸ்கிரைபர் ப்ரோ, நம்ம ஃபியூச்சர் சூப்பர் சன் ஃபேமிலி தான். ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா ப்ரோ? இதுக்கப்புறம் பண்ணுறேங்க ப்ரோ. சரி போயிட்டு வரேன், பாய். உங்களை பார்த்து சந்தோஷம்.
பார்த்து போயிட்டாங்க.
ஆ ஓகே ப்ரோ. ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:28 ஆகுது. இது வரைக்கும் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 278 ரூபா தான் ஏர்ன் பண்ணியிருக்கோம். கரெக்டாக நம்ம பேசும்போது தான் பாட்டு போட்டாங்க. காப்பி ரேட் வந்துடும் நினைக்கிறேன். இருங்க நான் அப்படியே பேசுகிறேன், இங்கே நின்று பேசிடுறேன். சரி உறவுகளே, அதாவது நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 278 ரூபா ஏர்ன் பண்ணியிருக்கோம். 5 hour 2 நிமிஷம் இருந்திருக்கோம் உறவுகளே. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வெறும் 27% தான் சார்ஜ் இருக்குது. சார்ஜ் போட்டு நான் சாப்பிட்டு அப்புறமா கண்டினியூ பண்ணி விட்றேன் உறவுகளே. டைம் வந்து கரெக்டாக 11 ஆகுது. 12 மணி வரைக்கும் மேக்ஸிமம் ஆர்டர் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணி விட்டலாம் உறவுகளே, அது வேறு வந்து பார்த்தீங்கன்னா பாதியில் நின்றுச்சு. ஸோ இந்த ஃபோன் வேறு நெட்டு காலியாக போகுது. மறுபடியும் ஒரு 29 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணோம். காலைல 29, இப்போ 29. அந்த வீடியோ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கே 60 ரூபா நம்ம செலவு பண்ணியிருக்கோம். அது ஒழுங்காக ஃபஸ்ட்டே ஆயிருந்தால் நல்லா இருந்திருக்கும். 30 ரூபாவோட பண்ணியிருக்கோம். பட் இப்போ ரெண்டாவது வாட்டி பண்ணுறதுனால 60 ரூபா இது ஆகும். பட் பரவாயில்ல, நிறைய பேர் பெரிய வீடியோ வேணும்னு சொல்லி கேட்டீங்க. அந்த பெரிய வீடியோ கண்டிப்பாக என்டர்டெய்னிங்காக சொல்லிச்சு. அதனால தான் அந்த பெரிய வீடியோவாக போடுறேன். ஒரு அதுக்கப்புறம் 2 மணிக்கு மேலே ஒரு பெரிய ஆர்டர் போட்டாங்க. ஒரு 97 ரூபா ஆர்டர் எங்கேயோ தூக்கி எங்கேயோ போட்டாங்க. ஸோ ரொம்ப தூரம் போயிட்டு இருந்தேன், வழியெல்லாம் தெரியாமல் போயிட்டு இருந்தேன். ஒரு போயிட்டே இருக்கும்போது ஒரு ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட லிஃப்ட்டு கேட்டார். அந்த ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல்பா, நீங்கள் பாருங்கள், அதை ஃபன்னாக பேசியிருப்பார். அவர் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த ஆர்டரே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். ஏன்னா அங்கே போய் நம்மளுக்கு வழியே தெரியல, கூகுள் மேப் வேறு மாற்றி மாற்றி போச்சு. அவர் அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த ஏரியாவில் இருக்கிறவர் தான். ஸோ அவர் நம்மளுக்கு காமிச்சார். அவரும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிட்டார். ஒரு பாருங்க அதை. சாரி ப்ரோ, டக்கு நிறுத்த முடியல.
என்ன ப்ரோ, பிளாகரா bro?
Yes bro, <laughs> super sun bro.
Okay bro. என்ன channel bro? Super super bro. எங்கே ப்ரோ போகிறீங்க?
Swiggy delivery boy bro. நான் அதை பற்றி தான் ப்ளாகாக போட்டுட்ருக்கேன்.
ஆ ஆ
சரி இப்போ டெலிவரி கொடுக்க தான் போகிறேன். சரி நீங்கள் எங்கே போகணும் ப்ரோ?
நான் கீழே போகிறேன் ப்ரோ.
வாங்க, நானும் அங்கே தான் போகிறேன், உங்களை விட்டுறேன்.
360யா ப்ரோ?
எது ப்ரோ? இதுவா ப்ரோ?
ஆ அப்படியா?
GoPro Hero 11.
நானும் அங்கேயே நிறுத்தலாம் நினைக்கிறேன், பிரேக் டக்குன்னு பிடிக்கல.
ஆ ஆ ப்ரோ பிளாகரை பிடிச்சிக்கிறேன்.
ஐயோ
சாப்பிட்டீங்களா ப்ரோ? நீங்கள் போய் சாப்பிடுங்க ப்ரோ.
நான் ஒன்றும் இல்லை ப்ரோ.
என்ன ப்ரோ டெலிவரிலாம் கொடுக்குறீங்க?
நான் வந்து இந்த இல்லை ப்ரோ, 75 நாளில் 1 லட்சம் சேர்க்கணும்னு சொல்லி ஸ்விக்கியில் தினமும் போட்டுட்ருக்கேன்.
ஆ
இப்போ நம்ம ப்ரோ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட லிஃப்ட்டு கேட்டார். ஸோ அவர் தான் நம்ம இந்த ஏரியாவில் இருக்கிறவர், நம்மளுக்கு வந்து செம்மையாக ஹெல்ப் பண்ணியிருக்காரு அவர்களே.
வாங்க ப்ரோ. என்ன ப்ரோ?
ப்ரோ நீங்கள் எங்கே போகணும்னு சொல்ல நான் விட்டு போயிடுறேன். அப்புறம் உறவுகளே, நான் வந்து 1 லட்சம் சம்பாதிச்சுட்டு ஒரு பிளான் வச்சுருந்தேன். ப்ரோ வந்து ஒரே நிமிஷத்தில் கண்டுபிடிச்சிட்டார் உறவுகளே.
ஆனால் மோட்டர் பிளாகர் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டப்படணும்
ஆமாம் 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 ஆமாம், ரொம்ப கஷ்டம் ப்ரோ. சரி ப்ரோ.
ப்ரோ. அப்படியே அப்படியே கொஞ்ச நேரம் ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாம், ஃபோன் மட்டும்.
ஆ okay okay bro. So உறவுகளே, நம்மக்கிட்ட ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி ஒரு ப்ரோ வந்திருக்காரு. அந்த ப்ரோ உண்மையாக செம ஸ்மார்ட் உறவுகளே. நமக்காக நிறைய வழி காமிச்சு. ஆக்சுவலாக அவர் லிஃப்ட்டு கேட்டார் அவர். நான் வரும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முனையில் விட்டுடலாம், சரி நம்ம போகிற வழியில் தான் இருப்பார் ப்ரோ, அப்படி விட்டுடலாம்னு சொல்லி நினச்சேன். பட் நம்மளுக்கு வழி தெரியல. நான் இந்த மாதிரி சொன்னேன் ப்ரோ, ஸ்விக்கியில் தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் வந்து அவர் கிட்ட பேசினதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் வந்து நம்மளுக்கு வந்து லொக்கேஷன்லாம் வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு உறவுகளே. நம்ம கூடயே வந்து டெலிவரி கொடுத்தாரு.
என்கிட்ட ஃபோன் இல்லை, ஃபோனாக இருக்குது. உங்கள் யூடியூப் சேனல் என்ன சொன்னீங்க?
Super Sun bro,
Super Sun. ஓ, வெறும் சூப்பர் சன்னா?
வெறும் சூப்பர் சன்.
உங்கள் யூடியூப் பிளாக்குக்கு
அதில் நம்ம உறவுகள். ஓகே ப்ரோ, 10th நல்லா படிங்க, நல்லா பாஸ் ஆகுங்க.
ஓகே ப்ரோ.
உங்கள் பேர் என்ன ப்ரோ? பேர் கூட கேட்க.
கோயல் ப்ரோ.
ஜோயலா?
உங்கள் பேர் ப்ரோ?
என் பேர் மகேஷ் ப்ரோ.
உறவுகளே, டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:30 மணி ஆகுது. இன்னும் வந்து 475 ரூபா பார்க்கணுன்னு 2 ஹவரில் எப்படி பார்க்க போகிறோன்னு சொல்லி தெரியல. ஒரு ஆர்டர் போட்டால் டக்குன்னு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். காலையிலே ஒரு 150 ரூபா போட்டு மத்தியானம் ஒரு 1.5 ஹவர் உட்கார வச்சிட்டேன். அப்போ 150 ரூபா போட்டால் 300 ரூபா இருக்கும். ஸோ இப்போ வெறும் 175 ரூபா பார்த்தா நம்ம போயிட்டே இருந்திருக்கலாம். இப்போ 475 ரூபா எப்படி வாய்ப்பே இல்லை ஒரு இல்லை. ஆனால் ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் இருக்குது. என்ன வாய்ப்பு அப்படின்னா, ஸோ 8:30 மணி வரைக்கும் ஒரு 175 ரூபா பார்க்க வச்சான்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஒரு ஜீனி ஆர்டர் ஒரு 300 ரூபா ஆர்டர் போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த வாய்ப்பே இல்லை ஒரு போடுறதுக்கு. அப்புறம் கரெக்டாக 6 மணி நம்ம உறவுகள் வேறு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வேறு ரிப்ளை பண்ணணும். ஸோ யாரும் ரிப்ளை பண்ணலாம் டக்குன்னு கோச்சிக்க மாட்டாங்க என் உறவுகள்லாம். ஸோ அவங்களுக்கு தெரியும், ஐயோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அண்ணன் வேறு போராடிட்டு இருப்பாங்க. அவங்க நம்ம இடத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பாக யோசிப்பாங்க. ஸோ என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அண்ணன் எப்படியா ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. டக்குன்னு ரிப்ளை பண்ணல அண்ணன் அப்படின்லாம் யோசிக்க மாட்டாங்க என் உறவுகள். சரி ஓகே, அது வரை கொஞ்சம் கவலையாக இருக்க உறவுகளே. ஸோ போடுவானா என்னன்னு சொல்லி.
ஸோ கைஸ், அப்புறம் அந்த ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்ல, அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஆர்டர் தான் போட்டால் 92 ரூபா ஆர்டரு. அதுவும் எங்கன்னா இருக்கிற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 11 கிலோமீட்டரு, வெறும் 92 ரூபா தான் போட்டிருக்கான் சர்ஜியோட சேர்த்து. பட் அந்த பக்கம் தண்டலம் எங்கேயோ கோவூர் அந்த சைடில் போட்டான். அந்த சைடில் போட்டால் ரிட்டர்ன் ஆர்டர்லாம் மேக்ஸிமம் வரவே வராது. ஸோ அதை போய் கொடுக்குறதுக்கு அதுவும் டிராஃபிக்கு, சின்ன சின்ன ரோடு, வழியெல்லாம் பார்த்து பார்த்து போக ரொம்ப லேட் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆர்டரும் போடல. டைம் வந்து அங்கே கொடுத்து முடிக்கிறதுக்கே 8:30 ஆயிடுச்சு ரோலு. ஸோ அந்த ஆர்டரு 7:30 மணிக்கு அந்த டைமில் தான் போட்டான். அதுக்கப்புறம் அது குடிக்கிட்டே 48 நிமிஷம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளால் வீடியோவும் எடுக்க முடியல, ஏன்னா மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதான் ஃபோனில் வேறு 4% தான் இருக்குது, பவர் பேங்க்லேயே வந்து பார்த்தா சார்ஜ் இல்லை. ஸோ போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிச்சு. ரொம்ப கவலையாக இருந்தது. ஸோ அதனால் நான் வீடியோவும் அதுக்கப்புறம் மேக் பண்ணல. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர வழியிலே இங்கே உட்காந்துட்ட ஒரு இடத்துல எனக்கு பிடிச்ச இடம் ஒன்று இருந்தது. ஸோ அங்கே உட்காந்து அப்படியே யோசினேன், என்னடா இது தோத்துட்டோமே அப்படின்ட்டு.
சரி ஓகே, இது ஆல்ரெடி போனது தானே மகேஷ், நம்மளுக்கு 1 lakh தான் முக்கியம், அதில் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் பாசிட்டிவ் ஆகிட்டு நான் வந்துட்டேன். உறவுகளே, நம்மளோட day-7ஓட ஆர்டர் earnings எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 786 ரூபா வந்திருக்கு. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து டெய்லி incentive 305 ரூபா வரல, அந்த 305 ரூபா 257 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம். அதில் இருக்க மிச்சம் 48 ரூபா நம்ம சேர்த்துக்கணும். அப்போ 786 + 48 834 ரூபா வருங்களே. ஸோ நம்மளுக்கு 834 ரூபா வந்திருக்கு. அது இல்லாமல் நம்ம நீங்கள் மிஸ் ஆயிடுச்சுல ஒரு அன்றைக்கி நம்ம 275 ரூபா நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சுல, 305 ரூபா incentive மிஸ் ஆயிடுச்சுல, அன்றைக்கி நம்ம பெட்ரோல் கணக்கும் அதுலேருந்தே நம்ம சேர்த்துருப்போம். அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ மறுபடியும் வந்து நம்ம இதுலேருந்து அந்த காசை நம்ம இப்போ வந்துருச்சுல்ல, அதனால் இதையும் சேர்த்துக்கணும். அது எவ்வளோ நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்னா 275 ரூபா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா போடுறாங்க. உங்களுக்கு நான் சைடில் ஸ்க்ரீன்ஷாட் போகிற பாருங்கள், நம்மளுக்கு அதை 275 ரூபா போட்டுருவாங்க. பட் எப்பயுமே நம்மளுக்கு 305 ரூபா போடுவாங்க. ஏன் அப்படின்னா 30 ரூபா வந்து டெய்லி பெட்ரோல் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பென்ஸ்ன்னு சொல்லி போடுவாங்க. பட் அன்றைக்கி நம்மளுக்கு போடல. பட் ஓகே, இந்த இன்சென்டிவ் நம்ம டிக்கெட் ரைஸ் பண்ணி போட்டதே பெரிய விஷயம், 275 ரூபா. சரி, நம்ம அதுக்கப்புறம் நம்ம டிக்கெட் ரைஸ் பண்ணி கேட்குற 30 ரூபா. ஸோ 1213 ரூபாய் இன்றைக்கி நம்ம சண்டே நம்ம கையில் இருக்குது. ஸோ மொத்தமாக டோட்டலாக day-7ஓட எண்டிங்கில் நம்ம ப்ராஃபிட் எப்பயுமே எவ்வளோன்னு பார்ப்போம்ல. ஸோ மொத்தமாக ப்ராஃபிட் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஸோ 5622 ரூபா இருக்குது. அதாவது 7 நாளில் நம்ம ப்ராஃபிட் 5622 ரூபா. அதாவது இந்த வீக்கில் ஃபுல்லாக 5628 ரூபா நம்ம பார்த்துருக்கோம். அது இல்லாமல் நம்ம செகண்ட் நாள் லீவ் போட்டால ஒரு அப்போ லீவ் போடாமல் ஒரு தட்டி தூக்கியிருந்தால் ஒரு 6500 ரூபா வந்திருக்கும். அப்புறம் தினம் தினம் நம்ம காலைல இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பே பண்ணியிருந்தால் 100 ரூபா 100 ரூபா ஒரு 6 நாளைக்கு இல்லை ஒரு 7000 ரூபா வந்திருக்கும். ப்ரோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர் ப்ரோ ஓட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நினைக்கலாம். ப்ரோ day-7 எத்தனை கிலோமீட்டர் ப்ரோ மொத்தம் ஓட்டுனீங்க அப்படின்னா 175 கிலோமீட்டர் கரெக்டாக ஓட்டியிருக்கேன் வரவில்லை. ஃபோட்டோ போகிறேன் பாருங்கள். ஆனால் நான் ஸ்டார்டிங்கில் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர் ஓட்டினதுக்கப்புறம் தான் எடுத்தேன், டக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 175 கிலோமீட்டர் நம்ம ஓட்டியிருக்கோம் வரவில்லை day-7. சரி ஓகே, மொத்தமாக 18 ஆர்டர் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் நிறைய சொதப்பல்லாம் இருக்கும் வரல. ஏன் அப்படின்னா அந்த ஒயிட் ஆங்கிளில் நான் ஒழுங்காக எடுக்காத போது எனக்கு எடிட்டிங் பண்ணுறதுக்கு அவ்வளோ பெருசாக இன்ட்ரெஸ்ட்டே வரல. என்னடா அது இதை கூட கவனிக்க மாட்டியே, இவ்வளோ ஞாபகம் மறதியாக இருக்கியே, ஸோ அந்த திங்கிங்லேயே இருக்கியே, ஆர்டர் incentive போயிடுமா போயிடுமா அதே திங்கிங் இருந்ததுனால இதெல்லாம் வந்து கவனமாக எடுக்காமல் விட்டேன். ஸோ அதெல்லாம் மன்னிச்சுக்கோங்க. இந்த வீடியோ எக்கச்சக்க குறை இருக்குது, எனக்கு எடிட்டிங் பண்ணும்போதே தெரிஞ்சுது. ஸோ ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. சரி ஓகே அவர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ அடுத்த வர விளாக்லேருந்து வெறித்தனமாக வரும். ஸோ இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:10 ஆயிடுச்சு. நான் எடிட்டிங் பண்ணிட்டு இப்போ கிளம்பிட்டு டக்குன்ட்டு. ஸோ 5:30 மணிலாம் ஆன் பண்ணணும்னு சொல்லி நீ நினச்சேன். day-8. But வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் வேறு நம்பர் இருக்குது. நம்ம இந்த யூடியூபர் ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் ப்ரோ தினமாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. வீடியோ நிறைய குறை இருக்கும். ஆனால் இதுக்கு இனிமேட்டு வர விளாக்ல இந்த மாதிரி டெஃபினட்டாக இருக்காது ஒரு. சரி ஓகே ஒரு பாய்.